சோதனைகள் இயற்கையானவை. ஒரு சமூகத்தை எதிரிகள் தாக்குவதும், ஒரு சமூகத்தின் மீது திட்டங்கள் தீட்டப்படுவதும், ஒரு சமூகத்தின் உரிமைகள் பறிக்கப்படுவதும், ஒரு சமூகம் எதிர்க்கப்படுவதும், ஒரு சமூகம் போராட்டத்திற்காக அழைக்கப்படுவதும் இதுவெல்லாம் இயற்கை இந்த சமூகத்தில். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்த சோதனைகளை விடவா அல்லாஹ் நம்மை சோதிக்கிறான்? சஹாபாக்களுக்கு அல்லாஹ் கொடுத்த சோதனைகளை விடவா அல்லாஹ் நம்மை சோதிக்கிறான்? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அல்லாஹுடைய தீனை உயர்த்துவதற்காக, அல்லாஹுடைய தீனை மேலோங்க செய்வதற்காக அவர்கள் பட்ட இன்னல்களை எம்முடைய கண்கள் மறந்து விட்டதா? அல்லாஹுடைய தூதர் கஅபாவிற்கு முன்னால் சுஜூதில் இருந்த நேரத்தில் குறைஷிகள் ஒன்று சேர்ந்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல் ஒட்டக ஒட்டகத்துடைய கழிவை தூக்கி எறிந்தார்கள். அல்லாஹுடைய தூதரால், எம் ரசூலால், எம் உயிரை விட மேலாக மதிக்கக்கூடிய அந்த தூதரால் சுஜூதில் இருந்து அவர்களுடைய தலைகளை உயர்த்த முடியவில்லை. அல்லாஹுடைய தூதர் சிரமப்பட்டதை பார்த்தவுடன் அவர்களுடைய மகள் சிறு வயதுடைய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஓடோடி சென்றார்கள். யா ரசூலல்லாஹ், என் தந்தையே, உங்களையா இவர்கள் இழிவுபடுத்துகிறார்கள் என்று கூறி அந்த சிறிய பிள்ளை முயற்சி செய்து அந்த குடலை வெளியாக்குகிறது. அல்லாஹுடைய தூதர் அந்த சிரமத்திற்கு பிறகு தலைகளை உயர்த்தி சொன்னார்கள், அல்லாஹும்ம அலைக பி குரைஷ், யா அல்லாஹ் குறைஷிகளை பார்த்துக்கொள், யா அல்லாஹ் குறைஷிகளை பார்த்துக்கொள் என்று அல்லாஹுடைய தூதர் அந்த சிரமத்திலே உள்ளாக்கிய ஒவ்வொருவரையும் அல்லாஹுடைய தூதர் பெயரிட்டு அழைத்து அவர்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது போலவே கஅபாவிற்கு முன்னால் தொழுகையில் ஒரு நாள் இருக்கும் போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிற்கு பின்னால் இருந்து ஆடைகளை கொண்டு ரசூலுல்லாஹுடைய கழுத்தை நெருக்குகிறார்கள் குறைஷிகள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு ஓடி சென்றார்கள். சென்று சொன்னார்கள், அத்தகுதுலூன ரஜுலன் ஐ யகூல ரப்பி அல்லாஹ், அத்தகுதுலூன ரஜுலன் ஐ யகூல ரப்பி அல்லாஹ். அல்லாஹ் ஒருவன் என்று சொல்லக்கூடிய மனிதரையா நீங்கள் கொலை செய்ய ஆசைப்படுகிறீர்கள்? அல்லாஹ் ஒருவர் என்று அழைக்கக்கூடிய, ரப்பை ஒருவனாக ஏற்கக்கூடிய இந்த தூதரையா நீங்கள் கொலை செய்ய ஆசைப்படுகிறீர்கள் என்று அவர்களை குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக எச்சரித்தார்கள். தாயிஃபுடைய பயணம் அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையில் அல்லாஹுடைய தூதர் தங்களுடைய இறுதி நேரம் வரை அவர்கள் நினைவு கூர்ந்த சோகத்தில் கஷ்டத்தில் ஒரு நிகழ்வு தாயிஃப். அல்லாஹுடைய தூதரை மக்காவாசிகள் புறக்கணித்ததற்கு பிறகு தாயிஃப் வாசிகளாவது என்னை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் அவர்களுடைய உயர்தர குடும்பத்தை சந்திப்பதற்காக ரசூலுல்லாஹ் செல்லுகிறார்கள். சென்று அந்த மூன்று தலைவர்களையும் சந்திக்கிறார்கள். மூன்று தலைவர்களும் சொன்னார்கள், முஹம்மதே, உமக்கு வேறு இறைவன் உம்மை தவிர வேறொருவரை அனுப்புவதற்கு வேறொருவரை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கவில்லையா? உம்மையா ரசூலாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் என்று அல்லாஹுடைய தூதரை அவர்கள் விரட்டினார்கள். சோகத்தில் அல்லாஹுடைய தூதர் தாயிஃபிலிருந்து கிளம்பக்கூடிய நேரத்தில் வாலிபர்களை கொண்டும் சிறுவர்களை கொண்டும் கல்ல கல் கல்லால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அடித்தார்கள், அவர்கள் தாக்கினார்கள். அல்லாஹுடைய தூதருடைய முகமெல்லாம் இரத்தமானது, உடலெல்லாம் இரத்தமானது, காலுறைகளை அவர்களால் கலட்ட முடியவில்லை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே தங்களுடைய இயலாமையை குறித்து பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் மலக்கை அனுப்பினான். நபியே, நீங்கள் கட்டளையிடுங்கள், உங்களுடைய ஒரு வார்த்தை போதும், இந்த தாயிஃப் வாசிகளை இரண்டு மலைகளுக்கு இடையிலே வைத்து அல்லாஹ் நெருக்கி விடுகிறான். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அவர்களை தவிர இந்த வார்த்தையை இந்த உலகத்திலே உச்சரிப்பதற்கு யாரும் அவர்களுக்கு முன்னாலும் இல்லை, அவர்களுக்கு பின்னாலும் பிறக்கப் போவதில்லை. அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் இந்த லா இலாஹ இல்லல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இவர்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் இந்த தௌஹீதை ஏற்றுக்கொண்டு வாழ்வார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் இரண்டு ஆண்டுகள் குறைஷிகளால் ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள். அவர்களுடைய வயிறுக்கு, அவர்களுடைய வயிற்றில் சப்தங்கள் கேட்கும் அளவிற்கு, அவர்களோடு ஈமான் கொண்டவர்களுடைய குழந்தைகளுடைய கதறல் சத்தம் கேட்கும் அளவிற்கு, ஆட்டின் புழுக்கைகளை அவர்கள் சாப்பிடும் அளவிற்கு மக்காவிலேயே இரண்டு ஆண்டுகள் வியாபார தொடர்பில் இருந்து, உறவின் தொடர்பில் இருந்து அல்லாஹுடைய தூதர் சொந்த ஊரிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள். சொந்த ஊரிலிருந்து விரட்டடிக்கப்பட்டார்கள் குறைஷிகளால், காபிர்களால். சஹாபாக்களுடைய அபிசீனியாவுடைய முதல் ஹிஜ்ரத், சஹாபாக்களுடைய அபிசீனியாவுடைய இரண்டாவது ஹிஜ்ரத், சஹாபாக்களுடைய மதீனாவுடைய ஹிஜ்ரத், இதுவெல்லாம் இயற்கையாக நடந்ததா? இவற்றையெல்லாம் ரசூலுக்கே அல்லாஹ் கொடுத்த போது, இவற்றையெல்லாம் ரசூலை ஈமான் கொண்ட தோழர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த போது, நம்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற சோதனைகளில் இருந்து நீக்குவான் என்று நினைப்பது எம்மாத்திரம்.